ஓகே. ஆ. சரி, சரிங்க ப்ரோ.
சாமி வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் வேணும்.
ம், ம்.
ஏன் என் தம்பி நடக்கணும், நடக்குமா அது?
என்ன வர வேண்டும்? கண்டிப்பா நடக்கும். சென்று வா.
நன்றி. சாமியாக சொல்லிட்டாரு. அது நடந்துச்சுன்னா திருவண்ணாமலைக்கு கண்டிப்பாக ஒரு பதினோரு மாதம் கண்டினியூவாக கிரிவலம் வரேன். அப்படிங்களா? நன்றி சாமி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? Right, okay. மத்தியானம் மணிக்கிட்ட ரெண்டு ரெண்டு கிட்ட ஆயிடுச்சு. இப்போது இன்றைக்கி கும்மிடிப்பூண்டியில் ஒரு ப்ரோக்ராம், டான்ஸ் ப்ரோக்ராம், ஒரு ஃபோர் தௌசண்ட் தர சொல்லிக்கிறாங்க. எதனா ஒரு செலவுக்கு வரட்டுமே, சும்மா இருக்கிறதுல ஏதோ டான்ஸ் ஆடணும், ரெண்டு டான்ஸ் ஆடினா கூட நாலாயிரரூவா கடைக்கு கண்டிப்பாக இன்றைக்கி. அதான் கிளம்பிட்டேன். கும்மிடிப்பூண்டியில் வந்து காலைல வீடியோ போட்டேன்னா அது எந்த இடங்க மறந்துட்டேன். அந்த இடத்துல அச்சரப்பக்கமா அச்சிரம்பாக்கம் ஏதோ ஒரு பக்கம், அங்கே நான் போய் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ரைட். மத்தியானம் சாப்பிட்ட தக்காளி சாதம் செஞ்சாங்க வீட்டில், சாப்பிட்டேன். தக்காளி சாதம் சாப்பிட்டு சூருக்கு ஒரு டப்பா தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. சூரிய பாய், நான் எங்கே போகிறேன்?
பாய். One two take.
Dance. ஏ டன் டன் அக்கா, எப்படி? ஏ டன் டன் அக்கா, ஏ டனக்கு அக்கா, பாய் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
எல்லாரும் சாப்பிட்டா சாக்கையில
நீங்க சாப்பாட்டு வாங்க சாப்பாட்டு.
சாப்பாடா? இப்போதான் ஒரு பிரதர் வந்து போயிருந்தாரு, பிரவீன் சொல்லிட்டு ஒரு பிரதர் சப்ஸ்கிரைபர் பாண்டிச்சேரியில் வந்திருந்தாரு. ஒய்ஃப் நேம் வந்து பிரியதர்ஷினி கர்ப்பம்.
கடம்பம்.
பிரியதர்ஷினி வந்து கன்சீவாக இருக்காங்களாம். அவர் சூரியகிட்ட சொல்லிட்டு சூரிய ஆசீர்வாதம் போனார்.
கடம்பம்.
பிரியதர்ஷினி சிஸ்டர்
பியா தன்கி.
ஹாப்பியாக இருங்க சொல்லு, ஹாப்பியாக இருங்க, நல்ல விதமாக குழந்தை பிறக்கும்.
பியா. ஹாப்பி.
ஓகேவா? ரைட்.
ஆ.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பண்ணிடு பிரியா. ஆ ஓகே பாய்.
Okay bye.
Okay, இங்கேருந்து அம்பிகா எம்பர் ஹோட்டல் போயிட்டு அங்கே ஒரு வேன் வருதான், வேன் பஸ்ஸை மினி பஸ்ஸை சொன்னாங்க. அங்கே போயிட்டு அங்கேருந்து கிளம்பி நிறைய கும்மிடி போனேன். ஆக்சுவலாக டூரில் போகணும்னு நினச்சேன். ரொம்ப தொலைவு, அறுபத்தி மூணு கிலோமீட்டர் கிட்ட காமிக்குது. போகிறது அறுபத்தி மூணு, வரது அறுபத்தி மூணு. நடுவில் மழை பெஞ்சிச்சுன்னா ரிட்டனாக வர முடியாது, இருட்டாக இருக்கும் அந்த இடம்லாம். சரி பஸ்லேயே போயிடலான்ட்டு ஆ ஆ சரி ஓகே கிளம்பியாச்சு. நம்ம அங்கே போய் பார்க்கலாம், வாங்க போகலாம். இன்றைக்கி டான்ஸ் நல்லபடி நடக்கணும். ஓகே கிளம்பியாச்சு. சரியான வெயில் இன்றைக்கி சென்னை வேளச்சேரியில் வெயில் பின்னி எடுக்குது. மேக்கப் போட்டால் நிற்குமா, அப்படியே ஊற்றும். ஓகே அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம், போகலாம் வாங்க. கேட்டால் ஃபஸ்ட் கிளாஸாக போட்டிருக்காரு. இப்போ சிவனை வாய் திறந்து கேட்டார், உங்களுக்கு என்ன வர வேண்டும்னு கேட்டார். இப்போ நான் அவர்கிட்ட வரம் கேட்குறேன், தரார பார்க்கலாம்.
ஓகே. ஆ. சரி, சரிங்க ப்ரோ.
சாமி வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் வேணும். ஏன் என் தம்பி நடக்கணும்.
என்ன வர வேண்டும்?
நடக்குமா அது?
கண்டிப்பாக நடக்கும். சென்று வா.
நன்றி. சாமியாக சொல்லிட்டாரு. அது நடந்துச்சுன்னா திருவண்ணாமலைக்கு கண்டிப்பாக ஒரு பதினோரு மாதம் கண்டினியூவாக கிரிவலம் வரும். அப்படிங்களா? நன்றி சுவாமி. இங்கே கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஸ்டுடியோ இருக்குது. மேக்கப்பெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த ஸ்டுடியோ நம்ம சுகன் இருக்கார், அவரை பார்த்துட்டு அப்படியே கூட போயிடலான்ட்டு. எங்கள் சுகன் ஆளை காணோம். வணக்கம் சுகன், வாங்க. நல்லா இருக்கீங்களா? வாங்க. நம்ம பிதா படம் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நல்லா இருக்கும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹீரோ ஆ வணக்கம் வணக்கம் பிரதர், வாங்க.
ஐயா வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன் ஐயா.
நம்ம ஹீரோ கலைஞர் நகர் டூ உடைய ஹீரோ.
வாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா bro.
Love you love you bro, love you bro, thank you thank you.
Hello bro. Hi brother. Hi hi brother.
Okay, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பலாம் வந்துருந்தோம். என்னன்னா அங்கே ஒரு ப்ரோக்ராம் நடக்க வேண்டிய இடத்துல ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. இந்த கும்மிடி பூண்டி பக்கத்தில் அச்சரப்பாக் இல்லை பேர் மறந்துட்டேன், ஆரம்பாளையம். காலைல வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? நம்மளெல்லாம் டைம் அப்படி தான். ஒரு ப்ரோக்ராம் நினச்சின்னு போகிறோம், ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. கிடையாது. ஸோ எல்லாம் சோகத்தில் அப்படியே ஸ்டுடியோவில் உட்காந்துட்டாங்க, உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நம்ம சுகன் கூட பாருங்கள், இப்படி போகிற இடத்துல ஹோட்டலில் போட்டு சாப்பிட்டு போகிறதா இருந்தோம். கடைசியில் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. இப்படி தான் நடக்கும். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இது வந்து சுகண்ட இங்கே ஸ்டுடியோ இருக்குது. இங்கேருந்தெல்லாம் வந்து மீட் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு பஸ் பிடிச்சி அப்படியே அந்த ப்ரோக்ராம் நடக்கிறது போயிட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வர மாதிரி தான் ஐடியா இருந்துச்சு. இப்போ என்னடான்னா அந்த ஊரில் நேற்று ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனை நடந்தால இன்றைக்கி ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. யாரோ பொண்ணை வெட்டிட்டாங்களாம் நேற்று. முந்தா நேற்று ஏதோ பாட்டு கட்சி நடந்திருக்கு. அங்கே ஒரு பொண்ணை வெட்டி ஒரு பிரச்சனை ஆகிட்டு நீங்கள் டான்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் டான்ஸ் பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லிக்கிறாங்க. So program cancel. நான் ஆசையாக இருந்தேன், சரி அங்கே போய் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டு ஏதாவது ஒரு கடைக்கு ஒன்று பார்த்தேன். அதான் நம்ம டைம், அவ்வளோதான். நம்ம நினச்சதெல்லாம் நடந்துச்சுன்னா நம்ம கடவுளை மதிக்க மாட்டோம். அதான் வீடு கிளம்பிட்டேன். இப்போல்லாம் சாப்பிட்றாங்க. என்னங்க பண்ணுறது? இந்த மாதிரி ஆகும் சில சமயத்தில். நம்ம நினச்சது எதுவும் நடக்காது. போயிருந்தா ஒரு நாளாக இப்போது கிளம்புறப்ப என்ன சொன்னேன், ஒரு நாலாயிரம் கடைக்கும் போகிறேன், ஏதோ ஒரு செலவு ஆகும்னு பார்த்தேன், அதுலேயும் மண் வந்துச்சு. நகல் கலைஞர்கள்லாம் அப்படி தாங்க. ஒரு ப்ரோக்ராம் இருக்கிற மாதிரி இருக்கும், கடைசியில் வந்து இல்லாமல் நக்கின்னு தான் போகும். ஓகே போகலாம் வாங்க. மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
சரி போகலாம். ஓகே, வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். வீட்டுக்கு போக பிடிக்கல, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ப்ரோக்ராம் கிடச்சி அது வந்து கேன்சல் ஆகுதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு, எனக்கு கிட்ட நாற்பது பேர் வேலை இல்லை. சரி அப்படியே இங்கே நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில், மனசு கஷ்டமாக இருப்போம். கோயில் தானே போனோம், எங்கே போனோம், சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு வந்தேன். கோயில் காலியாக இருக்குது, ரொம்ப காலியாக இருந்துச்சு. ஒரு பத்து பஞ்சு வண்டி தான் இருக்குது. உள்ளே நிம்மதியாக சாமி பார்த்துட்டு கம்முன்னு அமைதியாக உட்காந்துருந்தேன். ஏன் கடவுள் இந்த மாதிரி சோதிக்கிறாருன்னு தெரில. என்ன மாதிரி நாற்பது பேருக்கு வேலை இல்லை இன்னைக்கு. அங்கே ப்ரோக்ராம் நேற்று வந்து முந்தா நேற்று வந்து இன்னிசை கச்சேரி நடந்துச்சான். அங்கே வந்து கலடா நடந்திருக்கு. அப்போ வந்து ஒரு பொண்ணை வந்து வெட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. நீங்கள் யாருன்னா வந்து நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்ம டைரக்டர் சுகன் தான் இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணார். அவர் என்ன பண்ணுவார்? பேசுறது கேட்குதா இல்லை தெரியல. சரி, அதான் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நாங்களும் ஆட்சியில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு வந்தேன். இப்போ கோயில் போயிட்டு வீட்டுக்கு போனேன். ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. சூரியன் நினச்சிருப்பான் நைட்டு பத்து மணி பன்னெண்டு மணி நான் வருவேன், அண்ணி டிஃபன் தருவாங்க, பாய் போடுவாங்கன்னு நினச்சிட்டு சீக்கிரமாக வந்துட்டேன். மணி கரெக்டாக அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஒரு மணி நிறுத்தி கோயிலெல்லாம் போயிட்டு வந்தேன். ட்ரே கோசை
Da, me.
என்ன பண்ணுற? எழுதிட்டு இருக்கியா? உள்ள வர இரு.
Babu,
ah Sure, one two three camera cut.
Bye.
இல்லை, கேன்சல். அதான் சீக்கிரம் வந்துட்டேன். சந்தோஷமா ஹாப்பியா? நான் வந்துட்டா உனக்கு ஜாலி தான். நம்ம மணி பாருங்கள் இப்போ என்னான்ட்டு, மணி ஆறு. ஏழு மணி டிஃபன் தட்டா?
Ah.
என்ன வேணும் என்ன வேணும்?
Water leta.
ஓ, பாட்டில் தண்ணி பிடிச்சி காமிக்கிறோமா? எங்கே பாட்டில் தண்ணி? இங்கே பாருங்கள் எவ்வளோ பாட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கான். இங்கேருந்து தண்ணி பிடிச்சி இங்கே வச்சிருவான். அவனால் முடிஞ்ச வேலை. எதுக்கு அவ்வளோ தண்ணி தலையில் கொட்டிக்கிறதுக்கா?
Into, into.
ஓ, ஒன்றுக்கு எடுத்துகிட்டு தலையில் கொட்டிப்பேன். ஓ, கீழே கொட்டிடுவேன். ஓ, தட்டில் கொட்டுவியா? அப்படின்னா?
What I think?
ஓ, அது உள்ள கொட்டுவியா? சரி, ஓகே. நான் கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்து வரட்டா? சரி, இன்றைக்கி one two three cut. இல்லை,
Babu, my bedroom, call.
கீழே வந்தானா மாவீரனு? பேர வந்தான்.
Madramai.
மீராமாய் கூட்டின்னு வந்துச்சா? சரி சரி பாய். ரெஸ்ட் என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு முக்கால் மணி நேரம் கழிச்சு இட்லி எடுத்துன்னு வரேன் என்ன?
Bye.
பாய்.
Bye. I don't do.
உணவு வாங்கிட்டுருக்கேன்.
Huh?
Soda வாங்கினா டயர்டாக இருக்குன்ட்டு உனக்கு நீ பாய் நீ சாப்பிடு.
Don't. Do.
ம் சரி ஓகே. என்னங்க பண்ணுறது, இது மாதிரி தான் ஆகும். ஒரு நாலாயிரரூவா கழிச்சு தான் செலவு ஆகும் இல்லையா? செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. அங்கே அவ்வளோ நேரம் நின்று. சூரிக்கு ஜாலி நான் வந்துடுறதால பாய் தலைக்காணி டிஃபனை நான் பண்ணிவிடுவேன். என் ஒய்ஃபு கொஞ்சம் வேலை மிச்சம், அவ்வளோதான். பாய்.
Bye.
மனசு கஷ்டமாக இருப்போம். நாங்கள் அங்கநல்லூர் கோயிலுக்கு போவேன், அதை நீ போயிட்டு வந்தோம். சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
Abu, malam bye.
ஆ சரி சூரி.